இன்னும் எவ்வளவு சேர்க்கப்பட்ட சந்தேகம் வந்தா கூட வேதம் நம்புறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது, இந்த தகுதி இருக்கு இல்ல. அடுத்து இன்னொரு தகுதி என்னன்னு கேட்டா, அதே தகுதியுடைய தொடரா கூட நீங்க இதை வச்சுக்கலாம். வேதத்துல கூட்டுறது குறைக்கிறது இதெல்லாம் அறவே இருக்கக்கூடாது. இது எல்லாரும் ஒத்துக்கத்தான் தெரியுங்க, எல்லாரும் ஒத்துக்கிறீங்க. இதை வந்து வேதம்னு சொல்லக்கூடிய அந்த புஸ்தகமும் ஒரு இடத்துல ஒத்துக்கிறது. எப்படி? நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோட நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம் குறைக்கவும் வேண்டாம் என்று உபாகமம் நாலு இருபத்தி ஒன்னு குறிப்பிடுகிறது. நான் உனக்கு விதிக்கின்ற யாவையும் செய்யும்படி கவனமாயிரி, நீ அதனோட ஒன்றும் கூட்டவும் வேண்டாம் குறைக்கவும் வேண்டாம். உபாகமம் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு. அவருடைய வசனங்களோடு ஒன்றையும் கூட்டாதே, கூட்டினால் அவர் உன்னை கடிந்து கொள்வார், நீ பொய்யனாவாய். நீதிமொழிகள் முப்பது ஆறு. ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல இருக்குது. என்ன தெரியுது இதெல்லாம்? வேதம் என்பது அடுத்த ஆளுக்கு சேர்க்கிற மாதிரியோ நீக்கிற மாதிரியோ கூட்டுற மாதிரியோ குறைக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாது. பைபிளை பொறுத்த வரைக்கும் வரிசையா வருங்க. பைபிள்ல என்னென்ன விளையாட்டு இருக்குன்னு இந்த தகுதி குரானுக்கு இருக்கான்னு நீங்க கேட்கலாம், அதை சொல்லுமே. குரானுக்கு இருக்கான்னு நீங்க கேட்கலாம், கூடுதல் குறைவு அடிச்சு சொல்லுவேன் குரானுக்கு இல்லைன்னு இருக்குன்னு அவர் தான் சொல்லணும். குரான்ல கூட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா காட்டட்டும், குரான்ல குறைக்கப்பட்டிருக்குன்னா கொண்டாந்து காட்டட்டும். குரானுக்கு குரான் வித்தியாசப்படுதுன்னு கூட சொன்னாரு. என்ன வித்தியாசப்படுது? பக்கம் வித்தியாசப்படும். பக்கம் வித்தியாசப்பட்டா என்ன? மேட்டர் வித்தியாசப்படுதா? சீரியஸா தான் இருந்தது. கவலைப்படணும் அவங்களுக்காக வேண்டி. அந்த மக்கள் ஏமாத்தப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம கவலைப்படணும், அனுதாபப்படணும். அப்ப பக்கங்கள் வித்தியாசப்படுது, குரான்ல இருக்குது, அதை நம்ம ஒத்துக்குருவோம். அது மாதிரி நம்பர்கள் இருக்கா இல்லையா? நம்பரை அல்லாஹ் சொல்லலைங்க. ஏழு பதினெட்டு எட்டு பத்தொன்பது நம்பர் அல்லாஹ் சொல்லல. வேதத்துடைய வசனங்கள் அல்லாஹ் சொன்னா மனிதன் கண்டுபிடிப்பதற்காக இந்த நம்பரை போட்டுட்டான். சில குரான்ல ரெண்டு வசனத்தை சேர்த்து ஒரு நம்பரா குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது அவங்களுடைய அவங்களுடைய அவங்க வசதிக்கு நம்பர் வந்து அவங்க போட்டுக்கிட்டது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அது ஒரு நம்பர், அர் ரஹ்மான் ரஹீம் ஒரு நம்பர்னா ஒன்னு ஒன்னு ரெண்டு ஆயிடுச்சு. சில பேர் என்ன செய்வாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் நம்பர் ஒண்ணும்பாங்க, மாலிக் யௌமித்தீன் ஒண்ணும்பாங்க. அதாவது எந்த இடத்துல அவங்க சென்டென்ஸ் முடிகிறதாக கருதுறாங்களோ அந்த இடத்துல நம்பரை போட்டுக்குவாங்க. அது மாதிரி சில தர்ஜுமாக்கள்ல அப்துல் ஹமீத் பாக்கவி தர்ஜுமாவுக்கும் ஜான் கிறிஸ்து தர்ஜுமாவுக்கும் இந்த வசன நம்பர்கள் சொல்வதில் வித்தியாசப்படும். ஒரு நம்பர் ரெண்டு நம்பர். ஆனா வசனத்தை முழுசா படிச்சு பாருங்க, அதுலயும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருக்கும், இதுலயும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருக்கும், இதுலயும் அர் ரஹ்மான் ரஹீம் இருக்கும், அதுலயும் அர் ரஹ்மான் ரஹீம் இருக்கும், இதுலயும் மாலிக் யௌமித்தீன் இருக்கும், அதுலயும் மாலிக் யௌமித்தீன் இருக்கும். ஒரு மாற்றம் இருக்காது, ஒரு கூட்டம் இருக்காது, ஒரு குறைச்சல் இருக்காது. எந்த இடத்துல அதை முடிக்கிறதுங்கிறதுக்காக வேண்டி பல நம்பர்களை கொடுத்து போய் ஏழு பதினெட்டு எடுத்து பார்க்க வசதியா இருக்கு.
எடுத்து பார்க்க வசதியா இருப்பதற்காக நம்முடைய வசதிக்காக பின்னாடி செஞ்சுக்கிட்ட ஒரு விஷயமே தவிர வேதத்தில் சேர்க்கப்பட்டதில்லை. நம்பர் குறிப்பிட்டிருக்கு. நம்பர் எதுக்கு போட்டிருக்கிறோம்? குர்ஆன்ல இருக்கு, நான் மொட்டையா சொல்லிடுவேன். எடுத்துக்காட்டினா எனக்கு எடுத்துக்காட்ட தெரியாது. ஏழு பதினெட்டுன்னு டக்குன்னு எடுத்து கையில கொடுத்துருவேன். அவர் நம்பரை மட்டும் தான் நான் குறிச்சு கொடுத்துருவேன். குர்ஆன் வசனத்துக்கு எழுதியே கொடுக்கல. அவர் குர்ஆன் பரட்ட தெரியும், நடுவருக்கு குர்ஆனை பார்க்க தெரியும். ஏழு பதினெட்டுனா டக்குன்னு பரட்டாரு, ஏழு பதினெட்டு எடுத்துருவாரு. இதுக்காக செஞ்ச ஒரு வசதி தானே தவிர அதுக்கு இதுக்கு முரண்பாடு இருக்கு. ஒரு வார்த்தை கூட்டினது காட்டணும். குர்ஆன்ல ரெண்டு முரணான குர்ஆன் இருக்கிறதாக முன்னாலும் சொன்னார்கள், நேற்றும் சொன்னார்கள். நான் அதை கண்டுக்கிறவே இல்லை. நான் அந்த தலைப்புல பேசணுங்கிறதுக்காக இறை வேதத்தை பற்றி அவர்கள் என்ன சொன்னார்களோ அதெல்லாம் இறை வேதத்துல வச்சு பார்த்துக்குருவோங்கிறதுக்காகத்தான் நான் அன்னைக்கு ஒண்ணும் கண்டுக்கிறாம இருந்ததை சொன்னார்கள். குர்ஆனு குர்ஆன் வித்தியாசமா இருக்குன்னு சொன்னார்கள். காட்டட்டுமே, ஒரு வார்த்தை கூட உள்ளதை காட்டட்டுமே, ஒரு வார்த்தை குறைய உள்ளதை காட்டட்டுமே. இதுல அர்ரஹ்மான் இருக்குது, இதுல அர்ரஹ்மான காணோம். இதுல லில்லாஹி இருக்குது, இதுல லில்லாஹிங்கிறது இல்ல. இதுல மாலிக்கின் இருக்குது, இதுல மாலிக்குங்கிறத காணோம். காட்டட்டும் பார்ப்போம். அப்படி ஏதாவது இருந்தா மொழிபெயர்ப்புல வேண்டுமானால் யாராவது விட்டுருப்பாங்க ஒரு வார்த்தையை. மூலத்துல விடவே முடியாது. ரெண்டு மூலத்தை வச்சு பார்ப்போம், கொண்டு வாங்க. மொழிபெயர்த்தது மனுஷன் வேலை, மூலம் அல்லாஹ்வுடையது. அந்த மூலத்துல எந்த ஒரு வித்தியாசமும் காட்ட இயலாது. பைபிள்ல காட்ட முடியும். இந்த தகுதிகளை உரசி பார்த்தாலும் பைபிள் இறைவேதமா இருக்க கொஞ்சம் கூட அருகதை இல்லை. திருமறை குர்ஆனுக்கு இந்த தகுதி முழுமையாக இருக்கிறது என்று நான் பெருமிதத்தோடு சொல்வேன். அடுத்து வேதம்ங்கிறது உலகத்துல எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது அந்த வேதம் நம்புற எல்லாத்தையும் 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 ஒரே மாதிரி இருக்காத இருந்தா தான் பிரச்சனை இல்லையே. முஸ்லீம்கள் ஒரு புஸ்தகத்தை வேதம் என்று சொன்னா எல்லா முஸ்லீமும் அதைத்தான் வேதம்னு சொல்லணும். இல்ல இது எனக்கு வேதம் அது உனக்கு வேதம் பிரிக்க கூடாது. ஏன்னா அதை வேதம் நம்ம நம்புறோம். இப்ப நீங்க குர்ஆனை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த தகுதி, நான் அடுத்த தகுதி சொல்லிட்டு இருக்கிறேன். குர்ஆனை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த தகுதி முழுமையா இருக்கு, முழுக்க முழுக்க பொருந்தது. இந்த தமிழ்நாட்டில மதுரையில் இருக்கக்கூடிய எனக்கு எது வேதமோ அதுதான் சென்னையில் இருப்பவனுக்கு வேதம். தமிழகத்தை தாண்டி ஆந்திராவுக்கு போனா அவங்ககிட்ட இதுதான் வேதம், டெல்லிக்கு போனா அவனுக்கு இதுதான் வேதம், அமெரிக்காவுக்கு இதுதான் வேதம், அந்த குர்ஆன் இறங்குன அரபு நாட்டுக்கு இதுதான் வேதம், வேற வேதம் கிடையாது. உலகத்துல எந்த முஸ்லீம்கிட்டையும் வேதத்துல வித்தியாசம் கிடையாது, மாறுபாடு கிடையாது. இன்னும் சொல்ல போனா எங்களுக்குள்ள ஆயிரக்கணக்கான பிரிவுகள் இருக்குது. இஸ்லாம் அனுமதிக்கல, இஸ்லாம் அங்கீகரிக்கல. ஆனாலும் முஸ்லீம்கள் பல பேர்களில் பிரிஞ்சு கிடக்கிறாங்க, பிரிஞ்சிருக்கிறாங்க, கோட்பாடுல பிரிஞ்சிருக்கிறாங்க, பல விஷயத்துல பிரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இவ்வளவு பிரிவினை ஏற்பட்ட நேரத்திலும் கூட குர்ஆன்ல மாற்றம் இல்லை. எங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கு. சாபிமா ஒருத்தன் உன் குர்ஆனை கொண்டாடாண்டா அதே மாதிரி தான் இருக்குது. ஹனபிமா கொண்டா குர்ஆன, அதான் குர்ஆன். மாலிகிமா குர்ஆனை கொண்டாடா, அதே குர்ஆன் தான். ஹம்பலிமா கொண்டு வா, ஷியா கொண்டு வா, ராபிசியா மூத்தசிலா எவன் எவன் இருக்கான் அவ்வளவு பேரையும் கொண்டு வா. வேற மாதிரி பிரிச்சிருக்க லெப்ப ராவுத்தர் மறைக்காயரா கொண்டு வா.
எல்லாம் ஒண்ணுதான். அவன் லெப்பைக்கு குரான், ராவுத்தருக்கு தான் குரான், மறைக்கா இருக்கலாம். அதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது. அந்த பிரிவுலாம் இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. இருக்கிற நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மறைக்கார் பிரிவு இஸ்லாத்துல யாரும் நினைச்சுக்கிறாங்க? ஒரு முஸ்லீம் தான் எல்லாரும், சட்டத்திட்டம் எல்லாம் பொதுவுதான். அறியாமையினால மக்கள் பிரிஞ்சு கிடக்கிறாங்க, அது பிரச்சனைக்குரியது இல்ல. நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, மக்கள் இவ்வளவு வேறுபட்டு இவ்வளவு பிளவுபட்ட நேரத்திலையும் கூட அந்த வேதத்தை எல்லாம் காப்பாற்ற நாமே இதை இறக்கி வைத்தோம், நாமே இதை பாதுகாப்போம். எவ்வளவு அழகா நிறைவேறுது பாருங்க. நான் ஏற்கனவே வாசித்து காட்டினேன். எங்களுக்குள்ள இவ்வளவு சண்டை வந்து கூட அதுல கை வைக்க முடியல பாருங்க. நாங்க இவ்வளவு அடிச்சுக்கிட்டோம், இவ்வளவு உதச்சிக்கிட்டோம். டெல்லியில ஷியா சன்னி கலவரம் வந்துச்சுன்னா ரெண்டு வகையில அடிச்சுக்கிட்டு சாவுறான். ஈரான் ஈராக் அடிச்சுக்கிட்டு சாவுறான், ஈராக்கும் குவைத் அடிச்சுக்கிட்டு சாவுறான். அடிச்சு கொலை செய்யற அளவுக்கு எல்லாம் கூட இவனுக்குள்ள சண்டை வந்தது உண்டு. அந்த வேதத்துல அவனால கை வைக்க முடியல. இவ்வளவு மோசமான நேரத்திலையும் கூட. அப்ப தெய்வீக சக்தியால் பாதிக்கப்படும், பாதுகாக்கப்படும் நாங்க நம்புறோம். இறை சக்தியால், இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினால இன்னைக்கு வரைக்கும் அது பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தகுதியை சொல்ல முடியுமா? ஒரு எடிஷனுக்கு மறு எடிஷனுக்கு வித்தியாசம், ஒரு ஊருக்குள்ள போட்ட பைபிளுக்கும் மறு ஊர்ல போட்ட பைபிளுக்கும் வித்தியாசம், ஒரு காலத்துல போட போட்டப்பட்ட பைபிளுக்கும் இன்னொரு காலகட்டத்தில் போட்டதுக்கு வித்தியாசம். சிலது சேர்த்தல், சிலது நீக்கல். இதான பைபிளோட லட்சணம். அதை வரிசையா ப்ரூவ் பண்றேன். அதாவது கிறிஸ்தவர்கள்ல பல பிரிவு இருக்கு. என்ன கிறிஸ்தவர் அனுமதிக்கிறாங்க சர்ச்சைக்குள்ள நான் நுழையல. கிறிஸ்தவர்களுக்குள் பல பிரிவு இருக்குது. முக்கியமான பிரிவினர்கள் புரோட்டஸ்டன்ட் ஒரு பிரிவு இருக்கிறாங்க, கத்தோலிக்கர்னு ஒரு பிரிவு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு தான் பிரிவுன்னு சொல்ல வரல, பிரதானமான பிரிவினர்கள் இந்த ரெண்டு பிரிவினர்கள் தான். இந்த ரெண்டு பிரிவினர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, கத்தோலிக்க பிரிவினர்கள் பழைய ஏற்பாடுன்னு ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. அது பரிசுத்த வேதாகமம், அதுவும் பரிசுத்த வேதாகமம் தான், இதுவும் பரிசுத்த வேதாகமம் தான். அந்த பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடுறாங்க நாற்பத்தி ஆறு ஆகமங்கள் உள்ளதாக கூறுகிறார்கள். எத்தனை ஆகமம்? நாற்பத்தி ஆறு ஆகமம். ஆகமம்னா நம்ம ஆளுக்கு புரியுறதுக்காக சொல்றேன், சூரா. நாற்பத்தி ஆறு சூறாக்கள் அத்தியாயங்கள் இருப்பதாக எதுல இருக்குது? பழைய ஏற்பாடு கத்தோலிக்க. அதை எடுத்து காட்டுங்க, இது காட்டுங்க திண்டிவனத்தை. பழைய ஏற்பாட்டுல மொத்தம் நாற்பத்தி ஆறு ஆகமம். அதை பத்தி அவர் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னென்ன ஆகமங்கள் இதுல இருக்கிறதுல இல்லைங்கிறத எடுத்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். கத்தோலிக்க பிரிவினர் பைபிள் பழைய ஏற்பாட்டில் மொத்தம் நாற்பத்தி ஆறு ஆகமங்கள் உள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் புரோட்டஸ்டன்ட் வெளியிட்ட பைபிள்ல முப்பத்தி ஒன்பது ஆகமங்கள் தான் இருக்கின்றன. ஏழு அத்தியாயங்களை காணாமங்க. ஏழு சீட்டு இல்லை, ஏழு வார்த்தை இல்லை, ஏழு வசனம் இல்லை, ஏழு சூறா. இவ்வளவு பெரிய கட்டு, ஏழு சூறா, இவ்வளவு பெரிய கட்டு. ஒரு ஆளு வேதத்திலிருந்து தூக்கிருச்சு, ஒரு ஆளு வேதத்திலிருந்து வச்சுக்கிட்டு இருக்கு. இதுப்பா வேதம் உனக்கு முப்பத்தி ஒன்பதா நாற்பத்தி ஆறா?